பிரான்சில் விற்பனை செய்யப்பட்ட மா தொடர்பில் அவசர எச்சரிக்கை. பலர் ஆபத்தான நிலையில். பிரான்ஸ் முழுவதும் புதன்கிழமை அன்று விற்கப்பட்ட ஆர்கானிக் மாவின் தொகுதிகளை திரும்பப் பெறுவதாக அதிகாரிகள் அறிவித்தனர். ஜேபி குளோடோ தயாரிப்பின் கீழ் விற்பனை செய்யப்படும் ஆர்கானிக் மா மீள கோரப்பட்டுள்ளது. இந்த மா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மற்றும் மார்ச் மாதத்திற்கு இடைப்பட்ட காலாவதி திகதியை கொண்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தயாரிப்புகளை திரும்பப் பெறும் நடைமுறை புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ள சுகாதாரம் மற்றும் விவசாய அமைச்சு ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டது. ஐந்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் இந்த மாவினை உட்கொண்டமையினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மா டட்டூரா எனப்படும் தாவரங்களில் பாதிப்புக்குள்ளானதாக பிரிட்டனின் பிராந்திய சுகாதார நிறுவனம் தெரிவித்தது. இந்த தாவரங்கள் நச்சுத்தன்மை வாய்ந்ததாக குறிப்பிடப்படுகிறது. இந்த தயாரிப்புகள் ஆர்கானிக் விவசாய பொருட்களில் நிபுணத்துவம் வாய்ந்த கடைகளில், அத்தியாவசிய பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளில், உள்ளூர் சந்தைகளில் அல்லது உற்பத்தியாளர்களிடமிருந்து நேரடியாக கொள்வனவு செய்யப்பட்டிருக்கலாம். மாவை உட்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களின் உடலில் நிலை பாதிப்பிற்கு காரணமான டாட்டூரா வயல்களில் காணப்படும் மற்றும் இயற்கையாகவே அதிகளவு ட்ரோபன் ஆல்கலாய்டுகளை கொண்ட மிகவும் பொதுவான மூலிகை தாவரமாகும். இந்த தாவரத்தின் விளைவுகள் ஏராளமாக உள்ளன. ஆனால் முக்கிய அறிகுறிகளாக வாய் வறட்சி, மனநிலை தொடர்பான சிக்கல்கள், இளக்கம், தெளிவற்ற பேச்சு, சமநிலை குறைவு போன்ற பல அறிகுறிகளை கொண்டுள்ளன. இந்த மாவினை கொள்வனவு செய்தவர்கள் அவற்றை உண்ண வேண்டாம் என்றும் அவற்றை மீண்டும் விற்பனை செய்யும் நிலைக்கு கொண்டு வருமாறு அல்லது அளிக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த மாவில் ரொட்டி அல்லது அப்பத்தை தயாரித்து உட்கொண்டால் சில மணி நேரங்களில் இந்த அறிகுறிகளை வெளிப்படுத்துபவர்கள் உடனடியாக மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அல்லது பதினைந்தை அழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.